தான் வந்திருக்கலாம். இந்த அன்னாள் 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 கதை நினைவுபடுத்துகிறார். அவ மனம் கசிந்து தான் அழுதா. ஆலயத்துக்குள்ள வந்து எப்படி மனம் கசிந்து அழுதா, சும்மா அழல, உடைஞ்சு அழுதா. எனக்கு ஒரு பாக்கியம், குழந்தை பாக்கியம் நீங்க கொடுத்தீங்கன்னா உயிரோடு இருக்குன்னு நாளெல்லாம் நான் உமக்கு ஊழியம் பண்ணுவேன், நானும் என் பிள்ளையும் ஊழியம் பண்ணுவேன். எப்படி எப்படி ஜெபம் பாருங்க.
ஆமென்.
எனக்கு ஒரு குழந்தை கொடுத்தா உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நானும் என் பிள்ளையும் உமக்குத்தான்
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 ஏசையா
என்னுடல் உமக்கு
உமக்குத்தான். என்ன ஸ்கேல்? எஃப் கூட எஃப் மைனர். ஆமே, thank you. நன்றியப்பா, நன்றியப்பா. கண்கள் இச்சை, உடல் ஆசைகள் எல்லாம் ஒளிந்து போகும். கண்கள் இச்சை, உடல் ஆசைகள் எல்லாம்
உடல் ஆசைகள் ஒழிந்து போகும்.
உமது சித்தம் செய்வதுதான் என்றென்றைக்கும்
நிலைத்திருக்கும்.
உமது சித்தம்
செய்வதுதான்
என்றென்றைக்கும்
நிலைத்திருக்கும்.
பரிசுத்தரே, பரிசுத்த. அப்படி கை உயர்த்தி கூப்பிடுங்க பார்க்கலாம்.
பரிசுத்தரே பரிசுத்தரே
பரிசுத்தரே,
பரிசுத்தரே
உமக்குத்தான், உமக்குத்தான் ஏசையா என் உடல் உமக்குத்தான், உமக்குத்தான், உமக்குத்தான்
உமக்குத்தான் உமக்குத்தான்
ஏசையா என் உடல் உமக்குத்தான், உமக்குத்தான், உமக்குத்தான்.
என் உடல் தான்
நானும் என் குடும்பமோ
உமக்குத்தான்
உமக்குத்தான், உமக்குத்தான். நானும் என் பிள்ளைகளோ
உமக்குத்தான்
நானும் என் குடும்பமோ. இப்ப கை உயர்த்தி உமக்குத்தான், உமக்குத்தான் ஏசையா, ஏசையா என் உடல் உமக்குத்தான், உமக்குத்தான்,
உமக்குத்தான் உமக்குத்தான்
உமக்குத்தான் ஏசையா என் உடல் உமக்குத்தான் ஏசையா என் உடல் உமக்கு
தான். என் உடல் உமக்குத்தான், என் உடல் உமக்குத்தான்.
ஒப்பு கொடுத்தே என் உடலை பரிசுத்த பலியாக ஒப்பு கொடுத்தே என் உடலை பரிசுத்த பலியாக உமக்குகந்த தூய்மையான ஜீவ பலியா கொடுங்க.
என் தருகின்றே
உமக்குகந்த
தூய்மையான
தூய்மையான ஜீவ பலியா
தருகின்றே.
கரம் உயர்த்தி பரிசுத்தரே பரிசுத்தரே ஓ பரிசுத்தரே.
பரிசுத்தரே,
இப்ப சொல்லுங்க, உமக்கு
ஆ
உமக்குத்தான் ஏசையா என் உடல் உமக்குத்தான் உமக்குத்தான். ரப்த பகதரேல ரகபா ஜீச ஏசையா என் உடல் உமக்குத்தான் உமக்குத்தான் உமக்குத்தான்.
உமக்குத்தான்.
நானும் என் குடும்பமும் நானும் என்
குடும்பமும் உமக்கு
உமக்குத்தான். நானும் என் பிள்ளைகளும்
உமக்குத்தான்,
நானும் என் கணவரும்
உமக்குத்தான்,
நானும் என் மனைவியும்
உமக்குத்தான்,
நானும் பேர பிள்ளைகளும். அப்படி சொல்லுங்க, உமக்குதான் உமக்குத்தான் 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 உமக்குத்தான்
உமக்குத்தான், உமக்குதான். உமக்குத்தான்.
உமக்குத்தான் உமக்குத்தான். நானும் என் குடும்பமும் உமக்கு.
ஏசையா உமக்குத்தான், உமக்குத்தான் உமக்குத்தான் நானும் என் பிள்ளைகளும் உமக்குத்தான்,
Thank you அப்பா. அப்படியே பிளஸ் பண்ணுங்க. Thank you அப்பா, thank you அப்பா. ஜீசஸ், நானும் என் குடும்பம்
குடும்பமும் உமக்குத்தான்,
ஏசையா என் உடல் உமக்குத்தான். சொல்லுங்க, என் உடல்,
உமக்குத்தான்,
என் கண்கள், என் நாவு, என் காது, என் கைகள், என் கால்கள் உமக்குத்தான்.
உமக்குத்தான், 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 உமக்குத்தான்,
கண்ணாடி முன்னாடி நிற்கும் போதெல்லாம் உமக்குத்தான் சொல்லுங்க.
உமக்குத்தான்.
இந்த உடல் உமக்குத்தான், இது உமது ஆலயம்,
என் உடல் உமக்குத்தான், இது உமது ஆலயம், உமக்குதான் சொந்தம்.
உமக்கு தான் சொந்தம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒவ்வொரு நாளும் உங்க உடலை அர்ப்பணம் செய்தீங்கன்னா அந்த உடல்ல அற்புதம் நடக்கும், அற்புதம் நடக்கும். ஜீசஸ், ஜீசஸ், ஜீசஸ்.
ஜீசஸ்
சுகம் உண்டாகும், சுத்தம் உண்டாகும், பலன் உண்டாகும்.
பலன் உண்டாகும். ஷபா ரபா ரபா.
ஹல்லேலூயா. உமக்குத்தான். இந்த பாடல், இந்த அன்னாள் அத அந்த கதையை, அந்த சம்பவத்தை தியானிக்கிற போதுதான் இந்த பாடலே வந்தது.
ஆமென்,
அப்ப அந்த அர்ப்பணத்துல தான் அற்புதம் நடக்குது.
ஆமென்.
சொல்லுங்க, அர்ப்பணத்துல
அர்ப்பணத்துல அற்புதம் நடக்குது, நடக்குது, நடக்குது.
நடந்துச்சா? நடந்துச்சா? ஜீசஸ்,
ஜீசஸ், ஜீசஸ்.
ஜீசஸ். அர்ப்பணம் மிக அவசியம்.
அர்ப்பணம் மிக அவசியம்.
உடல் அர்ப்பணம், குடும்பத்தை அர்ப்பணம், உங்க பிள்ளைகள் பேர உமக்குத்தான் சொல்லுங்க.
உமக்கு தான்.
ஒரு குழந்தை கேட்டா எக்ஸ்ட்ரா அஞ்சு கொடுத்தாரு. ஒண்ணுதான் கேட்பீங்க, ஒரு ஜெபம் தான் கேட்பீங்க, எக்ஸ்ட்ரா எவ்வளவோ கொடுப்பாரு. கை தட்டி அர்ப்பணம் பண்ணுங்க பார்க்கலாம்.
ஷபரபரா.
ஜீசஸ்,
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 ஜீசஸ்.
ஜீசஸ்.
ஜெபத்துக்கெல்லாம் பதில் உண்டாவதாக. ஒண்ணு கேட்பீங்க, ஆனா அவர் எக்ஸ்ட்ரா ஐந்து செய்வாரு. சாலமோன் ஞானம் கேட்டாரு, ஆனா அவர் செல்வமும் புகழும் சேர்த்து கொடுத்துட்டாரு.